அம்மாச்சி, இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. நீங்க காந்தியடிகளை பத்தி ஏதாச்சும் சொல்றீங்களா?
சொல்கிறேன்டா தங்கம். அதாவது வந்து காந்தியடிகள் வந்து நம்ம சுதந்திரத்துக்காக நிறையா தலைவர்கள் பாடுபட்டாங்க. அது அவங்களில் ஒரு முக்கியமானவங்க நம்ம காந்தி தாத்தா. காந்தி தாத்தா வந்து கருணை மிக்க பெரும் தாத்தா. காந்தி தாத்தா காந்தி தாத்தா நம் தாத்தா, கருணை மிக்க பெரும் தாத்தான்னு குழந்தைங்கள்லாம் அவரை ரொம்ப அன்பாக இது பண்ணுவாங்க. அந்த அவர் வந்து சுதந்திரத்துக்காக ரொம்ப பாடுபட்டார். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர்ன்ற இடத்துல பிறந்தார். அவங்க அம்மா அப்பா வந்து புத்தலிபாய் அம்மையார் அவங்க அம்மா பேர். அப்பா பேர் வந்து காபா காந்தி. அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவர் அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் நம்ம நாட்டு மக்கள்லாம் தேசப்பிதா தேச தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் நம்ம தேசத்துக்காக உழைத்து, நம்ம நாட்டுக்காகவே உழைத்து, நாட்டுக்காகவே வாழ்ந்து, நாட்டுக்காகவே உயிரை விட்ட ஒரு தியாக செம்மல் அப்படின்னு சொல்லி கூட நம்ம காந்தியடி தாத்தா வழங்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். அவர் வந்து காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இப்படி பல இயக்கங்களில் பல இதில் போரில் அவர் கலந்துட்டு பலமுறை நம்ம நாட்டுக்காகவும் நமக்காகவும் சிறை சென்றிருக்கார். அந்த அளவுக்கு அவர் நாட்டுக்காக உழைத்தவர். கடைசியில் அது மட்டும் இல்லை, அவர் வந்து பெற்றோர் மீதும் ரொம்ப அன்பாக இருந்தார். ஒரு தடவை அவர் சிரவணன் பிதிர்பக்தி நாடகம்னு சொல்லிட்டு ஒரு சிறுவனோட இதை எடுத்து அந்த நாடகத்தை எடுத்து படித்தார். அதில் வந்து ஒரு சிறுவன் வந்து சிரவணன் சொல்கிறவன் தன்னுடைய வயது முதிர்ந்த தாய் தந்தையாரை தோளில் தூக்கிட்டு போனதை பார்த்துருக்கார். பார்த்தவொன்னே அவர் மனம் இன்னும் கொஞ்சம் அவங்க பெற்றோர் மேலே ரொம்ப அவர் இதை ஆரம்பிச்சிட்டார். அன்னையிலேருந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக பெற்றோர் தான் முதல்ல உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தார். பெற்றோரும் அவருக்கு வந்து நாடு, நாட்டு மக்கள், நாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு வாட்டி வந்து அவர் ட்ரெயினில் போயிட்டுருந்தார். போயிட்டுருக்கும்போது அவருக்கு தெரியாமல் ஃபஸ்ட் கிளாஸில் முதல் வகுப்பு பெட்டியில் ஏறிட்டார். அந்த நேரம் அப்போ வந்து அவங்க ஆங்கிலேயர் ஆட்சி நடந்தது. அப்போ ஆங்கிலேயன் பார்த்துட்டு, நீ என்ன ச என்ன தாத்தா இதில் வந்து இறங்கியிருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு, அப்புறம் ரொம்ப மோசமாக அவரை திட்டியிருக்காங்க. திட்டிட்டு பாதி வழியில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. அது அவர் மனசை இன்னும் கொஞ்சம் நாட்டுப்பற்றை தூண்டி விட்டுச்சு. அதனால தான் அவர் என்ன பண்ணார், நாட்டுக்காகவே நம்ம உழைக்கணும் சொல்லி வீட்டை மறந்து எல்லாத்தையும் மறந்துட்டார். மறந்துட்டு நாட்டுக்காகவே பாடுபட்டு நாட்டுக்காகவே உழைத்து வாழ்ந்தார். சுதந்திரத்துக்காக ரொம்ப பாடுபட்டார். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, சுதந்திரம் என்ன சுக்கா மிளகா காசு கொடுத்து கடையில் வாங்கன்னு.
சரியான பழமொழி. உண்மையிலே அது சுக்கோ மிளகோ கிடையாது. சுதந்திரத்துக்கு எவ்வளோ கஷ்டம் அவர். அப்புறம் இன்னொன்று நினச்சார், கத்தியின்றி ரத்தமின்றி, கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் அறப்போர் மூலம் உழைச்சி நம்ம சுடுத இது விடுதலையை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சார். அதோட அவர் ஆசையை நிறைவேற்றிட்டார். அதனால் நமக்கு அவர் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் கோட்சேன்ற ஒரு கொடியவனால் அவர் சுட்டு கொல்லப்பட்டார், நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அதனால் அவர் பெற்று இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் திருப்பூர் குமரன்லாம் இதில் கலந்துக்கிட்டாங்க. அவரும் வந்து நாட்டுக்காக கொடியை காத்து அவர் இறந்தார். அதுபோல் இந்த நம்ம காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகளோட பெருமைகளை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் இதோட முடிச்சுக்கிறேன். அவரை போல் நம்மளும் வந்து நாட்டுப்பற்று மிக்க நல்லவர்களாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஜெய் ஹிந்த்.